Learn நேச்சரில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு அற்புதமான மூலிகை செடி, இதோட பேர் வந்து கோபுரம் தாங்கி. அதாவது இன்றைக்கி வந்து நம்ம வந்து இதை பயன்படுத்துகிறோமா இல்லையா, இது நம்மளுக்கு முதல்ல கிடைக்குமா இல்லையா, அதெல்லாம் ரெண்டாவது அட்லீஸ்ட் தெரிஞ்சாவது வச்சுப்போம். தெரிஞ்சதை நம்ம அடுத்த தலைமுறைக்கும் கொண்டுட்டு போகணும். உங்களோட வீட்டு குழந்தைங்களுக்கும் இதை பற்றிலாம் சொல்லுங்கள், அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நம்மளுக்கே தெரியும், மெடிக்கல் ஷாப் வந்து ஒரு ஒரு நாளும் இன்க்ரீஸ் ஆகுது தெருவில். மெடிக்கல் ஷாப்பும் சரி, மருத்துவமனைகளும் சரி, இது ரெண்டும் அதிகமாகதே தவிர நோய்கள் தீர்ந்ததா அப்படின்னா அது ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். கூடுமான வரை நம்ம வந்து நோய்க்கான அறிகுறிகளை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு மூலிகை மூலமாக சரி பண்ண முடியுமா பார்த்துட்டு வேறு ஆப்ஷன் இல்லை அப்படிங்கும் போது மட்டும் நம்ம மருத்துவமனையை அணுகலாம். இது வந்து ஒரு ரெக்வெஸ்ட். சரி நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கோபுரம் தாங்கி அப்படிங்கிற ஒரு அருமையான மூலிகை செடி. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோபுரம் தாங்கி அப்படிங்கிற பேர் வந்து இந்த செடிக்கு ஏன் வந்தது அப்படின்னு நான் முத முத யோசிக்கும் போது, ஒருவேளை கோபுரங்கள் இருக்கிற இடத்துல மட்டும்தான் இது வளருமோ அப்படின்லாம் நான் நினச்சேன். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நம்மளோட சித்தர்கள் வந்து கோபுரம் அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிட்டதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து நம்ம மனிதர்களோட உடலை தான் வந்து அவர் அப்படி கோபுரம் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 80 வகையான வியாதிகளை வந்து சரி செஞ்சு காப்பாற்றி நம்ம உடல் வந்து ஒரு கோபுரம் மாதிரி தாங்கி பிடிக்குதான் நம்மளை. அதனால தான் அது அந்த மாதிரி உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா இந்த மூலிகை வந்து சரி பண்ணுது. அதனால தான் வந்து இந்த மூலிகைக்கு கோபுரம் தாங்கி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்களாம். எனக்கு உடனே இன்னொரு கொஷினும் தோணுச்சு, அப்போ மற்ற மூலிகையும் சரி பண்ணுது தானே, அப்போ ஏன் அதுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் இல்லை இந்த மாதிரி பேர் வைக்கிறதுல, ஏன் இதுக்கு மட்டும் வச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் சொல்கிறாங்க அவங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ பொதுவாக உடலில் வந்து ஏதாவது குறைபாடு இருக்குது அப்படின்னா அதோட லெவல் 1 அப்படின்னா அதுக்கு மெயின் காரணம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் வந்து சரியாக இல்லை, அதோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சத்து குறையுது அப்படிங்கிறது தான். இதுதான் லெவல் 1. லெவல் 2 வந்து அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய பொருளில் ஏதோ ஒரு பொருள் இல்லாமல் போகிறது, இது லெவல் 2. ஸோ இந்த மாதிரி மெயினான பிரச்சனைகளை வந்து இது சரி செய்கிறதுனால இதுக்கு பேரே வந்து கர்ப்ப மூலிகை அப்படின்றாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸாக மற்ற மூலிகையை கம்பேர் பண்ணும்போது. அதனால தான் இதுக்கு வந்து கோபுரம் தாங்கி அப்படிங்கிற பேர் வச்சிருக்கிறதா அந்த நூல்களில் குறிப்பிடுறாங்க. இந்த கோபுரம் தாங்கி மூலிகையோட சிறப்புகள் வந்து நிறையவே இருக்குது. மற்ற மூலிகையை விட இதில் வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால தான் இதுக்கு பேரே வந்து ரொம்ப சிறப்பாக வச்சிருக்கிறதா நூல்களில் குறிப்பிடுறாங்க. இந்த செடி, இந்த மூலிகை செடியோட இது நம்ம எவ்வளோ தேவையோ அந்த சம அளவுக்கு வந்து பனங்கற்கண்டும் வில்வ இலையும் இது மூணுத்தையும் சம அளவாக எடுத்து பொடி செஞ்சு தினமும் காலையில் வெறும் வயிற்றுல ஒரே ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இது வந்து அதாவது இதை சாப்பிட்டு வரும்போது தொடர்ந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 40 நாள் ஃபாலோ பண்ணால் போதும், ஒரு மண்டலம் கூட வேண்டாம், 40 நாள் போதும். அந்த 40வது நாளில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உடலில் மாற்றங்கள் ஏற்படும், இது உறுதி, இது 100% உறுதி அப்படின்னும் அவங்க அந்த தீர்மானமாக சொல்கிறாங்க. நூல்களில் அவங்க குறிப்பிட்டிருக்கிறது வந்து சும்மாலாம் எழுத மாட்டாங்க. நூல்களில் அவங்க வந்து அந்த எவிடன்ஸ் ப்ரூஃப், அதுக்கு ப்ரூஃப் இல்லாமல் போகலாம், ஆனால் சித்தர்கள் பொய் சொல்லி அப்படிலாம் நூல் எழுதணும்னு அவசியம் இல்லை இல்லையா? ஸோ அந்த காலத்தில் அவங்க இதெல்லாம் பயன்படுத்தி அதில் பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் அவங்க அந்த நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதனால் நண்பர்களே, இந்த செடிகள் நீங்கள் எங்கேயாவது நர்சரியிலையோ இல்லை உங்கள் நண்பர்கள்கிட்டயோ கிடச்சிதுன்னா தவறாமல் இதை வாங்கிட்டு வந்து நீங்களும் வீட்டில் வளர்த்து பாருங்கள். இது ஒரு அற்புதமான மூலிகை, கற்ப மூலிகை. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மூலிகையை கண்டிப்பாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. ஏன்னா இதில் வந்து இதுதான் மருத்துவ குணம் 1 2 3ன்னு லிஸ்ட்டு போட்டு இந்த இத்தனை மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்ல முடியாது, இதில் அவ்வளோ இருக்குது அப்படின்றாங்க. இப்போ தான் புரியுது இதுக்கு ஏன் வந்து ஸ்பெஷலாக இந்த பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய இந்த மூலிகை செடி எப்படி நம்ம வந்து தெரியாமல் போச்சு அப்படின்னு அதுக்கும் காரணம் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து நம்ம கண்ணில் படுற செடிகளில் ஒரு 10 வகையான செடிகளை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதில் ரொம்ப ரேராக ஒரு 2 செடியை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கோம். அதோட பேர், அதோட மருத்துவ குணம் என்னென்னு. மற்றதெல்லாம் நம்மளுக்கு அதை பற்றி தெரியாது. நம்ம அது வந்து களை செடிகள் சொல்லி பிடுங்கி போட்டுருவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் புறக்கணிக்கப்பட்ட ஒரு மூலிகை செடி தான் இந்த கோபுரம் தாங்கி. இது தேவையில்லை போல் நம்மளுக்கு, மனிதர்களுக்கு இது தேவையில்லை போல் நினச்சி நம்ம முன்னாடி இருந்தவங்க இதெல்லாம் தேவையில்லைன்னு நினச்சி அவங்க அதை எடுத்துட்டாங்களாம். களை எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த களை எடுக்கும் போது இதையும் சேர்த்து அவங்க அது கொஞ்ச நாளாக இல்லாமையே போயிடுச்சாம் இந்த செடி. அதுக்கப்புறமா தான் அதோட மருத்துவ குணத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டு நூல்களை பார்த்து தெரிஞ்சு ஒவ்வொருத்தர் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கொஞ்சம் லேட்டாக போய் சேர்ந்துருக்கு ஒவ்வொருத்தருக்கா. அதுக்கப்புறமா தான் ஓ இந்த செடியில் இவ்வளோ மருத்துவ குணம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து அதை மூலிகை லிஸ்ட்டில் சேர்த்துருக்காங்க. இந்த செடியை பார்க்கறதுக்கு கூட ஒரு கோபுர கலசம் மாதிரி, இதோட பூக்களும் அப்படி தான் இருக்குமா, கோபுர கலசம் மாதிரி இருக்குமா, அதனால கூட இந்த பேர் வந்திருக்கலாம் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஆயினும் வந்து சித்தர்கள் வந்து இதோட பேரை வந்து அவங்க குறிப்பிட்டதுக்கு முக்கிய காரணம் நம்ம உடல்களை வச்சு தான். உடல் வந்து எத்தனையோ விதமான வியாதிகளை தாங்கி பிடிச்சி நிற்கிறதுனால இது ஒரு கோபுரம் தாங்கி, அந்த உடலை காப்பாற்றுற ஒரு மூலிகைனா அதுவும் வந்து அப்படி தானே இருக்கணும், அதனால தான் இந்த பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் ஹைலைட் பண்ணுறாங்க நூல்களில் சித்தர்கள். அது என்ன அப்படின்னா, இந்த செடியில் இருக்கக்கூடிய தாதுக்கள், இதில் வந்து வைட்டமின்கள், கால்சியம் போன்ற சத்துக்கள் வந்து ஒவ்வொன்றும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எத்தனையோ அந்த ரேஞ்சு சொல்கிறாங்க. அது ரொம்ப டீட்டெயிலாக எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா வந்து எக்கியாட்டிடின் அப்படிங்கிற பிளேவோன், இந்த மாதிரி தாதுக்கள், இதெல்லாம் நான் முத முறை பார்க்குறேன். கெமிஸ்ட்ரியில் இதெல்லாம் பார்த்த ஞாபகம் இல்லை படிக்கிற காலத்தில். ஸோ இந்த மாதிரி நிறைய பொருட்கள், எலமெண்ட்ஸ் வந்து இந்த செடியில் இருக்குது. அதனால தான் வந்து மருத்துவத்தில் வந்து நோய்கள் போக்கும் தன்மைக்காக இந்த வேதி சத்து இது இந்த அளவு சேர்த்துக்கிட்டாலே அது சரியாகும் அப்படிங்கிறதுனால தான் இது வந்து மருத்துவ உலகத்துலேயுமே இப்போ கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நண்பர்களே, நம்ம அடுத்த லேர்ன் நேச்சரில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் எடுத்து பார்க்கலாம். Thank you.